சந்தியாராகம் சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பத்மா பெட்டியெல்லாம் எடுத்து வெளியில் வச்சிருக்காங்க. அப்போ மாயா வராங்க. வந்ததும் இந்தாடி என்னோட பெட்டியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன், எடுத்துட்டு வெளியில் போங்கிறாங்க. இதை பார்த்ததும் சீனுவுக்கு ஒன்றுமே புரியல. என்னம்மா இது, அவ பெட்டி எதுக்கு வெளியில் வச்சிருக்கீங்கிறாங்க. இதை பாருடா, இவன் இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு பிடிக்கல, அதனால இவளை வெளியில் அனுப்புங்கிறாங்க. ஆமாம்மா நீங்கள் சொல்கிறதும் சரிதான், இவளை வெளியில் அனுப்புறது தான் சரிங்கிறாங்க. அப்போ மாயா யோசிக்கிறாங்க, என்னடா இது, இவன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நமக்காக சப்போர்ட் பண்ணா இப்போ என்னடானா இப்போ இவங்க அம்மா பக்கம் சேர்ந்துட்டு பேசுறானேன்னு நினைக்கிறாங்க மாயா. சீனு போய் அவங்க பெட்டியும் எடுத்துட்டு வந்துடுறாங்க. என்னடா ரெண்டு பெட்டி நிறைய அவ துணி வச்சிருந்தாளான்னு கேட்குறாங்க. ஆமாம்மா, ஒன்று அவளோடது இன்னொன்று என்னோடதுங்கிறாங்க. இதை கேட்டதும் பத்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. டே சீனு, உன்னோட பெட்டி எதுக்காக வெளியில எடுத்துட்டு வந்தேன்னு கேட்கும்.
புருஷன்
எங்க இருக்கானோ அங்கதான் மனைவி இருப்பா, மனைவி இருக்கிற இடத்துல தான் புருஷன் இருப்பா. இப்போ மாயா எங்க இருக்காளோ அங்கதாம்மா நானும் இருக்க போறேன், அதனால தான் என்னோட பெட்டியும் எடுத்துட்டு வந்தேன்னு சொல்றாங்க சீனு. டேய் சீனு, நல்ல தத்துவம் சொன்னேடா, உண்மையை புரிய வச்சுட்டேன்.
எனக்கு
நானும் போய் துணிகளை எல்லாம் எடுத்துட்டு வரேன், இனிமேல் நீ இல்லாத வீட்டில் நானும் இருக்க மாட்டேன். ஏ பத்மா நீயும் கிளம்பு, நானும் இருக்கிற இடத்துல தான் நீ இருக்கணும்னு சொல்லிட்டு மணிவண்ணன் அவங்க துணிகளையும் எடுத்துட்டு வந்து ரெடியாக இருக்காங்க. எங்க அம்மா எனக்காக அங்கே வீட்டில் காத்துட்டு இருக்காங்க, வா பத்மா போகலாம், யோசிக்காத அப்படின்னு மணிவண்ணன் சொல்லவும் பத்மா யோசிக்கிறாங்க. ஐயோ, இவர் கூட போனால் அந்த கிழவிக்கிட்ட நம்மளை மாட்ட விட்டுருவாங்க, திரும்பவும் அந்த கிழவிக்கிட்ட போய் சிக்க நான் தயாரில்லை, எங்கள் அண்ணன் வீட்டை விட்டு நான் வரமாட்டேன்டா சாமின்னு சொல்லி மாயாவோட பெட்டியும் எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க பத்மா. பசியோடு இருக்காங்க. பிளேட் எடுத்து வச்சு நிறைய சாப்பாட்டு போட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க பத்மா. அப்படி வாடி வலிக்கு அப்படின்னு நினச்சிட்டு மணிவண்ணன், பாத்தியா மாயா உங்க மாமியாரை எப்படி சமாளிச்சேனுங்கிறாங்க. எல்லாரும் சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க. பார்வதி போய் சாரு கிட்ட சொல்றாங்க, இதை பாரு சாரு, கண்டிப்பா இந்த மாயா இங்க இருக்கிற வரைக்கும் உனக்கும் சீனுவுக்கும் கல்யாணமே நடக்காது. இந்த மாயாவுக்கு எவ்வளவு எதிர்ப்பு செஞ்சாலும் சீனு மாயா பக்கம் நின்று அவளுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான். எனக்கு என்னமோ அண்ணி உன்னை ஏமாத்துறாங்கன்னு தான் தோணுது, எதுக்கும் நீ அவங்கள நம்புறது வேஸ்ட்டுன்னு சொல்லிடுறாங்க பார்வதி. இதை கேட்ட சாரு, இல்லை இல்லை இப்போவே போய் அத்தைக்கிட்ட இதுக்கு ஒரு முடிவு கேட்குறேன்னு சொல்லிட்டு சாரு நேர் நெடு நெடுன்னு பத்மா ரூமுக்கு போகிறாங்க. பத்மா நல்லா கொரட்டை ஓட்டு தூங்கிட்டு இருக்காங்க. அத்தை முதல்ல எழுந்துறீங்க பெரட்டி எப்படியோ பத்மாவை எழுப்பி கோர வைக்கிறாங்க சாரு.
உருட்டி ஏ
சாரு தூங்குறதுக்கு விடாம எதுக்கு எழுப்புனேன்னு கேட்குறாங்க. முதல்ல நான் இந்த வீட்டில் இருக்கலாமா வேண்டாமா, உங்களை அத்தைன்னு கூப்பிடலாமா வேண்டாமா, எனக்கு அந்த உரிமை இருக்கா இல்லையா, பதில் சொல்லுங்கிறாங்க சாரு. என்ன சாரு இது, என்னது திடீர்னு இந்த நேரத்தில் வந்து இப்படியெல்லாம் கேட்குறியாங்கிறாங்க.
ஏ
இந்த நேரத்தில் இப்படி வந்து சத்தம் போட்டுட்டு இருக்க, உனக்கு என்ன அப்படி சந்தேகம் வந்ததுன்னு கேட்குறாங்க பத்மா. இங்கே பாருங்கத்தே, சீனு எனக்கு கிடைப்பாரா கிடைக்க மாட்டாரா, எனக்கு அவரை கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்களா இல்லையான்னு கேட்குறாங்க. ஏண்டி உனக்கு திடீர் சந்தேகம், நான் தான் சொல்றேன்ல சீனுக்கும் உனக்கு தான் கல்யாணம் நடக்கும், நீ கவலைப்படாத பொறுத்துருங்கிறாங்க.
நீங்க
சொல்றது நான் எப்படி நம்புறது, சீனு மாயா தான் முக்கியம்னு சொல்றாரு, இதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது, உண்மை என்னன்னு நீங்கள் இப்போ சொல்ல போறீங்களா இல்லையா, சீனு எனக்கு கிடைப்பாரா இல்லையா உறுதியாக சொல்லுங்க அத்தேன்னு கேட்குறாங்க சாரு.
அந்த மாயா
பக்கமாக மாயா வராங்க. புரிஞ்சுக்கிட்டாங்க, ஓஹோ எனக்கு எதிராக திட்டம் போட்டுட்டு இருக்கீங்களா, இருங்கடி உங்களை பேசிக்கிறேன்னு நினச்சிக்கிட்டு மாயா அந்த பக்கமாக போய் சாருவுக்கு பார்த்துருக்கிற மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணுறாங்க. எங்கள் சாருவை பொண்ணு பார்த்துட்டு போனீங்க, அதுக்கப்புறம் எந்த தகவலும் இல்லையே, சாருவை உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையாங்கிறாங்க. எனக்கு சாருவை ரொம்ப பிடிச்சிருக்குங்க, சாரு கழுத்தில் நான் தான் தாலி கட்ட போறேங்கிறாங்க. அப்புறம் என்னங்க, வர புதன்கிழமை நல்ல நாள் இருக்கு, தாலி செயினை கொடுக்குற ஃபங்க்ஷன் இருக்கு, நீங்க அந்த அன்னைக்கு வந்து கலந்துக்கோங்கன்னு சொல்றாங்க மாயா. மாயா சாருவையும் பத்மாவையும் பாக்குறாங்க. எனக்கு எதிராக சதி பண்ணிட்டு இருக்கீங்க, இப்போ என்ன நடக்க போகுதுன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு போறாங்க மாயா.
சாரு
என்னது அத்தை என்கிட்ட கூட பாசமா நடந்துக்க மாட்டாங்க, உன்கிட்ட எப்பவும் பாசமா இருப்பாங்க, ஆனா நீ ஏன் அவங்க பார்த்து கோவப்பட்டுட்டு இருக்கிற, நாளைக்கே கல்யாணமாகி வந்தாலும் அவங்கள தான் நீ அம்மா மாதிரி நினைக்க போற, அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க போற, நீ அத்தையே நீ இப்படி கண்டபடி திட்டிட்டு இருக்கிறேன்னு மாயா கேட்குறாங்க.
ஹத்
அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம், மரியாதையை இங்கிருந்து போங்கிறாங்க சாரு.
என்ன
என்னத்த இது, உங்களை கண்டு இவ்வளவு மரியாதை கொடுத்துட்டு இருக்கா?
உங்களை
பார்த்து மரியாதை கொடுக்குற என்ன ஓரமா தள்ளி வச்சிருக்கீங்க, ஆனா இந்த சாருவை என்ன பேசினாலும் அவளை உங்களை மக மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்கல்லங்கிறாங்க. ஏ சாரு, நீ பண்றதை பார்த்துட்டு இந்த மாயா என்னெல்லாம் பேசிட்டு இருக்கா பாரு. நீ பேசுறதுக்கு நான் பதில் பேசாம நிக்கிறதுனால இவ என்ன ரொம்ப மட்டமா நினைச்சிருப்பா.
ஏண்டி
இப்படி எல்லாம் நடந்துக்கிற, கொஞ்சம் பேசாம அமைதியாரு. உனக்கு தான் கூடிய சீக்கிரம் நான் சீனுவை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லியிருக்கேன்ல, சொன்ன மாதிரி சீனுவுக்கும் உனக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பேன், நீ வேணாலும் பார்த்துக்கிட்டே இருங்கிறாங்க பத்மா.
நான் இந்த
மாயாவை இன்னும் உங்களால் வீட்டை விட்டு வெளியே அனுப்ப முடியலையே, அதை நினைச்சா தானே எனக்கு அப்படியே மனசுக்குள்ள பகீர்ங்குதுங்கிறாங்க சாரு. சீனு வாயாலேயே அவளை வெளியில போக சொல்ல போறேன், நீ கவலைப்படாத சாரு, நினைச்ச மாதிரி எல்லாம் நல்லபடியா நடக்கும், கொஞ்சம் பொறுமையாயிரு, அவளுக்கு சந்தேகம் வர மாதிரி நடந்துக்காதீங்கிறாங்க பத்மா.
நீ உனக்கு
உனக்கும் சீனுவுக்கும் கல்யாணம் ஜாம் ஜாம் நடத்தி வைப்பேன், நீ கவலைப்படாதேன்னு சொல்லிட்டு இருக்காங்க பத்மா. அப்போ மாயா வேணும்னே சொல்லிட்டு இருக்காங்க, இதை பாரு சாரு, உனக்கு தான் கல்யாணம் நடக்க போதில்ல, பொறுப்பெல்லாம் நானே எடுத்து நடத்த போறேன், அதுவும் ஜாம் ஜாம்னு பெரிய தளவால இலை போட்டு நூற்றி எட்டு வகையான பலகாரமும் சமையலும் உனக்கு விருந்தா படைச்சு செம சூப்பரா அசத்த போறேன்.
கல்யாண அத்தை
சாருவோட கல்யாணத்தை லேட் பண்ணாதீங்க, அதனாலதான் இவ அப்படி கோவப்படுறா, நீங்க உடனே மாப்பிள்ளை வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க தேங்கிறாங்க மாயா.
ஏய்
நானும் ஃபோன் பண்ணி சொல்லட்டுங்கிறாங்க பத்மா. ஆமா, சாருவோட கல்யாணத்தை நீங்க தானே முன்னாடி நின்று நடத்த போறீங்க, அதனால நீங்க தான் அத்தை பேசணும், இந்தாங்க பேசுங்க பேசுங்கிறாங்க மாயா.
சே
இவ ஃபோன் பண்ணாம விடமாட்டா போல இருக்குன்னு பத்மா பொய்யா சும்மா அந்த மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ற மாதிரி பேசுறாங்க. இதை பாருங்க, வர புதன்கிழமை அன்னைக்கு நாள் நல்லா இருக்கு, அந்த அன்னைக்கே நீங்க சாருவுக்கு தாலி செயின் பண்ணிக்கிட்டு வந்துருங்க, நிச்சயதார்த்தத்தை பேசி முடிச்சுக்கலாம் அப்படின்னு பத்மா ரெண்டு ரீல் விடுறாங்க. இதை மாயா பார்த்துட்டு, ஓஹோ நீங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு தான் ஃபோன் பண்ணி சொல்றீங்களா, சொல்லுங்க சொல்லுங்க, கண்டிப்பா உண்மையிலுமே உறுதியா மாப்பிள்ளை வரத்தான் போறாங்க, சாருவோட கல்யாணமும் என் தலைமையில நல்லபடியா நடக்கத்தான் போகுது, நீங்க என்னதான் என்கிட்ட நடிப்பு நடிச்சாலும் இந்த சாருவோட கல்யாணம் நிக்க போறது இல்லைன்னு நினைச்சிட்டு மாயா அங்கிருந்து போறாங்க.
இந்த அப்
அப்பா இவளை சமாளிக்கிறது பெரிய வேலையா இருக்குதேன்னு நினைச்சிட்டு பத்மா திரும்பவும் அந்த மாப்பிள்ளை வீட்டுக்கு ஃபோன் பண்றாங்க.
சே இந்த
நேரம் பார்த்தா அந்த மாப்பிள்ளை வீட்டுல போனை ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்கிறாங்க பத்மா. ஐயோ அத்தை சொல்றீங்க, இந்த மாயா சொல்ற மாதிரி இது புதன்கிழமை அன்னைக்கு வந்துட போறாங்கன்னு சொல்றாங்க சாரு.
என்ன இப்படி
இல்ல சாரு, என்ன மீறி எல்லாம் இங்க யாரும் வரமாட்டாங்க, என்ன கேட்டுட்டு தான் வருவாங்க, அப்படியே வந்தாலும் இந்த நிச்சயதார்த்தமோ கல்யாணமோ நடக்க விட மாட்டேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் இருக்கும்போது நீ எதுக்கு கவலைப்படுற, எப்படி பார்த்தாலும் இந்த சீனு தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறான், அந்த மாப்பிள்ளைய துரத்தி துரத்தி விரட்டி போறான், அதுக்கப்புறம் அவன் எப்படி உன் கழுத்துல வந்து தாலி கட்டுவான், நீ ஒன்றும் பயப்படாதீங்கிறாங்க பத்மா. சாரு கண்டபடி திட்டிட்டு இருக்காங்க பத்மாவை. இதை பாரு சாரு, நீ என்னெல்லாம் இப்படி திட்டாத, கிட்ட கோவிச்சுக்கிட்டா என் மனசே தாங்காது தெரியுமா, இந்த மாயாவை என்ன வேணாலும் பேசலாம், அவ ஏதாவது சொன்னா எனக்கு சுருன்னு கோவம் வரும், இருந்தாலும் யாராவது ஏதாவது சொன்னா என்னால தாங்கிக்க முடியாது தெரியுமா சாரு, உன் மேல அவ்வளோ பாசம் வச்சிருக்கேங்கிறாங்க பத்மா.
நீ என்கிட்ட உன்னை சார்
சாருவை எப்படியோ ஒரு வழியா பத்மா அந்த இடத்துல சமாளிச்சுட்டு இருக்காங்க. சாருவும் சரிங்கத்த, நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா இருக்கும்னு நான் இது வரைக்கும் நம்பிட்டு இருந்தேன், இன்னமும் நம்புறேன், நீங்க என்னை ஏமாத்திடக்கூடாதுன்னு கேக்குறாங்க சாரு. இதை பாரு சாரு, நான் உன்னை போய் ஏமாத்துவேனா, நான் சொல்றதெல்லாம் உண்மைதான் சாரு, இதான் இந்த வீட்டோட மருமக, இது உறுதி, பேச்சுல எந்த மாற்றமும் இருக்காதுங்கிறாங்க பத்மா.
நீ என்
உங்களை தான் அத்தை நம்பிக்கிட்டு இருக்கேன், என்னை ஏமாத்திடாதீங்கன்னு சொல்றாங்க. இல்ல சாரு, நான் போய் உன்னை ஏமாத்துவேனா?
இப்படி
ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலா பேசிட்டு இருக்கிறத மாயா கவனிச்சிடுறாங்க.
பேசுங்க பேசுங்க நல்லா பேசுங்க, நாளைக்கு எப்படி பார்த்தாலும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரத்தான் போறாங்க. பெரியப்பா முன்னாடி நீங்களும் வெத்தலை பாக்கு மாத்தித்தான் ஆகணும்.
சாரு
சாருக்கும் அந்த மாப்பிள்ளைக்கும் நிச்சயதார்த்தத்தை முடிக்கத்தான் போறீங்கன்னு நினைக்கிறாங்க மாயா. நாளைக்கு நேரம் ஜெகஜோதியை களை கட்ட போகுதுன்னு நினைச்சிட்டு போறாங்க மாயா. விடிஞ்சதும் உடனே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரேன்னு ஃபோன் பண்ணி தகவல் சொல்லிடுறாங்க.
மாயா
சிவராமன் கிட்ட சொல்றாங்க, சித்தப்பா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரப்போறாங்க, நம்ம பத்மா அத்தை பார்த்து வச்சிருக்காங்கல்ல சாருக்கு மாப்பிள்ளை, அந்த சாருவோட மாப்பிள்ளை இன்னைக்கு வந்து நிச்சயதார்த்தம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்கிறாங்க. இதை கேட்ட சிவராமன், என்ன மாயா திடீர் துப்புன்னு இப்படி சொல்றீங்க, முன்னாலேயே அக்காவுக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க சிவராமன்.
இதெல்லாம்
அவங்க தானே ஏற்பாடு பண்ணாங்க, அவங்களுக்கு தெரியாமலா? அவங்களுக்கு தெரியும், அவங்க தானே ஃபோன் பண்ணி பேசிட்டு இருந்ததை நானே கேட்டேங்கிறாங்க மாயா.
என்னக்கா இது?
வீட்டுக்கு மாப்பிள்ளை வர்றாங்க, ஆனால் நீ சொல்லாமையே விட்டுட்டியேங்கிறாங்க சிவராமன். சித்தப்பா இன்னைக்கு நல்ல நாளுன்னு சொல்லி அவங்களும் தாலி செயின் எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு இன்னைக்கு வராங்க. தாலி செயின் பண்ணுறதுக்காக நம்ம ஆசாரியாரும் வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க மாயா.
ஏக்கா
இவ்வளவு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேன், எங்ககிட்ட ஒரு சத்தம் சொல்லணும்னு உனக்கு தோணலையான்னு கேட்குறாங்க சிவராமன். டேய் சிவா, நான் எதுவுமே பண்ணலைடாங்கிறாங்க பத்மா. அது எப்படிக்கா எதுவும் பண்ணாம மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்றாங்க, ஆசிரியர் வந்திருக்காங்க, நல்ல நாள் இன்னைக்குன்னு சொல்லி தாலி செய்ய கொடுக்க போறதா ஆசிரியர் சொல்றாரு. அவர் சொல்றதுமா பொய்யா இருக்கும்?
ஏன்
ஏக்கா இப்படி எல்லாம் பொய் பேசுற, எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொன்னா என்னவா அப்படின்னு சிவராமனும் மணிவண்ணனும் சொல்லிட்டு இருக்காங்க.
பத்மாவுக்கு
ஒண்ணுமே புரியல, இது எல்லாமே இந்த மாயா பண்ண ஏற்பாடு. ஆனா அளவுக்கு பண்ணி வச்சுட்டாலே ஐயோ மாப்பிள்ளை மாத்திக்கிது இந்த சாரு கழுத்துல தாலி கட்டிட்டா என்ன செய்யறது?
இந்த
சீனுவை எப்படியாவது அந்த இடத்துல உட்கார வைக்கணும்னு நினைச்சா நமக்கு முன்னாடி இந்த மாயா போயிட்டு இருக்காளே, என்ன பண்ண போறாளோ தெரியலையே.
இங்கே
வா சாருன்னு தனியா கூட்டிட்டு போய் இங்க பாரு சாரு, இவ ஏதோ பெரிய திட்டம் போட்டிருக்கா, நாம ஏமாந்துடக்கூடாதுங்கிறாங்க பத்மா.
அத்தே
அவ சொன்ன மாதிரி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இன்னைக்கு வந்துட்டா நான் என்ன செய்யட்டுங்கிறாங்க சாரு. நீ ஒன்றும் கவலைப்படாத சாரு, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் விடுங்கிறாங்க பத்மா. கரெக்டாக அவங்க சொன்ன டைமுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் ஐயா நான் உங்களையெல்லாம் வர சொல்லவே இல்லையேன்னு சொல்கிறாங்க பத்மா. என்னங்க இது விளையாடுறீங்களா?
ஆசரியா
வர சொல்றதாவும் தாலி செயின் இன்னைக்கு கொடுக்கலாம், நல்ல நாள் இருக்குன்னு சொல்லி நீங்கள் தான் வர சொன்னீங்க, இப்போ வந்ததுக்கப்புறம் இப்படி மாற்றி பேசுறீங்களேன்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கேட்குறாங்க. பத்மா பதறி போயிடுறாங்க. ஆதாரத்தோட வந்திருக்கோம், நீங்கள் பேசுனதை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கோம், வேணா கேளுங்கன்னு சொல்லி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அவங்க பேசுனதை போட்டு காட்டுறாங்க. இது பத்மா ஒரு குரலே தான் அப்படிங்கிறாங்க மணிவண்ணன். ரகுராமுக்கு கோவம் வருது. பத்மா நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? தாலி செய்யறதுக்காக ஆசாரியாரையும் வர சொல்லியிருக்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களையும் வர சொல்லியிருக்க, இதுக்கப்புறம் நீ ஏன் மாத்தி பேசிட்டு இருக்கேன்னு கேட்குறாங்க ரகுராம். அண்ணே இதெல்லாம் நான் ஏற்பாடு பண்ணவே இல்லைங்கிறாங்க பத்மா. பத்மா நீ இதுல எல்லாம் விளையாடாதேன்னு சொல்லிட்டு ரகுராம் ஜானகி அந்த நகையை எடுத்துட்டு வந்து ஆசிரியர்கிட்ட கொடுங்குறாங்க. பார்வதி சாரு கிட்ட சொல்றாங்க, ஐயோ சாரு போற போக்க பார்த்தா கண்டிப்பா இவன் தாண்டி உனக்கு மாப்பிள்ளைங்கிறாங்க. பாரு பார்வதி கிட்ட சொல்றாங்க, ஐயோ எனக்கு இந்த மாப்பிள்ளை பிடிக்கவே இல்லைங்கிறாங்க.
பார்வதி.